Ernest Hemingway எழுதிய கடலும் கிழவனும் நாவல், தமிழில் சாத்து சு யோகியார். ஹெமிங்வே எழுதி அவரது வாழ்நாளில் வெளியிட்ட முக்கிய நாவலாகும் இது. அவரது the old man and சீக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் புனைவுக்கான புலிட்சர் விருது வழங்கப்பட்டதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இலக்கியத்திற்கான பங்களிப்பை வழங்கிய ஹெமிங்வேவுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இந்த கதையை மையப்படுத்தி பல மொழிகளில் திரைப்படங்களும் எடுக்கப்பட்டன. தற்போது தமிழில் கடலும் கிழவனும் என்ற தலைப்பில் புத்தகமாக வெளிவந்துள்ளது. கடலும் கிழவனும் நாவல் உங்களுக்காக உங்களுடன் ஆ சங்கர். தன் சின்னஞ்சிறிய படகுல தன்னந்தனியாக அந்த வளைகுடாவில் மீன் பிடிக்கும் அவன் கிழவன். சென்ற எண்பது நாட்களாக அவனுக்கு ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. முதல் நாற்பது நாள் வரை அவனுடன் ஒரு பையனும் இருந்தான். அதன் பின் அந்த சிறுவனின் பெற்றோர்கள் கிழவனின் நல்ல காலம் அடியோடு தீர்ந்தது என்று கூறி அவனை வேறொரு படகிற்கு அனுப்பி வைத்தனர். அந்த படகும் அவன் சேர்ந்த முதல் வாரத்திலேயே மூணு நல்ல மீன்களை பிடித்து வந்தது. தினம் தினம் காலி படகோடு கிழவன் திரும்பி வருவதைக் கண்டு பையன் மிகவும் வருத்தப்பட்டான். ஒவ்வொரு நாளும் பையன் கிழவனுக்கு உதவியாய் அவனது மீன் வலை சுருளையும் மீன் குத்தி ஈட்டியையும் கயிற்று புரிகளையும் பாய்மரப் படுதாவையும் சுமந்து செல்வான். அப்பாய் துணி பல இடத்துல கிழிஞ்சி மரக்கோணி சாக்குகளால் ஒட்டு தையல்கள் போடப்பட்டு பரிதாபமாக இருந்தது. பாய்மரத்தின் மீது அது விரித்தாடும்போது அழிவற்ற தோல்வியின் அறிகுறியாக ஆடும் கொடி துணி போல தோன்றியது. ஒட்டி உலர்ந்து நெட்டையான கிழவனது பின்கழுத்து ஆழ்ந்த மடிப்புகளுடன் அலங்கோலமாக இருந்தது. கடல் நீரில் பட்டு தெரித்த சுடுவெயிலின் சாயை அவன் கன்னங்களில் பாலம் பாலமாய் பழுப்பேறியது. இப்பழுப்பு தழும்புகள் முகத்தின் இரு பக்கங்களிலும் மூடி முறுக்குண்டு இழுத்திழுத்து கண்ணி போன அவன் கைகளில் கூர்மையான வடுக்கள் குடைந்திருந்தன. இவ்வடுக்களில் ஒன்றாவது புதியதல்ல, மிக மிக பழமையானவை. மீனில்லாத பழமையான மணல் அறுப்புகளில் பாழான கீற்று குழிகள் போன்றவை. அந்த கண்களை தவிர அவனை பற்றிய எல்லாமே பழையதுதான். அவைகளில் மட்டும் அக்கடலைப் போலவே நீல நிறமான கண்களில் மட்டும் எதற்கும் தளராத இன்பம் ஒன்று குலாவியது. படகு கரையில் வலித்துவிட்டு கரைமேட்டில் ஏறும்போது பையன் கிழவனிடம் சொன்னான், சந்தையாகா, நான் மறுபடியும் உன்னுடன் வரலாம், கொஞ்சம் பணம் சேர்ந்திருக்கிறது. பையனுக்கு கிழவனிடம் அலாதியானது ஒரு பிரியம். அவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்ததே அந்த கிழவன் தான். வேண்டாம், நீ இப்போது அதிர்ஷ்ட படகிலேயே இரு என்று சொன்னார் கிழவன்.
ஒரு சமயம் எண்பத்தேழு நாட்கள் வரையில் ஒரு மீன் கூட கிடைக்கல. ஆனால் அடுத்த மூன்று வாரங்கள் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பெரிய மீன்கள் கிடைச்சிச்சே, அது உனக்கு நினைவில்லையா? நல்லா நினைவு இருக்கு. என் அதிசயத்தை பற்றிய சந்தேகத்தால் நீ என்னை விட்டு நீங்கவில்லை என்பது எனக்கு தெரியாதா என்று பதிலளித்தார் கிழவன். அப்பாவால் தான் நான் விலகினேன். என்ன இருந்தாலும் நான் ஒரு சிறிய பையன்தானே, அவர் சொல்லப்படி நடக்க வேண்டியவன் தானே. ஆமாம் என்றான் கிழவன். நீ செஞ்சது சரிதான். அப்பாவுக்கு அதிகமாக நம்பிக்கை இல்லை. இல்லை என்றான் கிழவன். எனினும் நமக்கு இருக்கிறதில்ல. ஆமாம் என்று ஆமோதித்து பின்னும் அந்த மாடி ஹோட்டலுக்கு சென்று கொஞ்சம் மது அருந்தலாமா? பிறகு இந்த சாமான்களை வீட்டுக்கு கொண்டு போவோம் என்றான் பையன். ஆஹா, மீன் வலைகளுக்கு உபசாரம் எதுக்கு, அப்படியே செய்வோம் என கிழவனும் ஆமோதித்தான். ஹோட்டல் மாடியில் ரெண்டு பேரும் அமர்ந்தனர். பல செம்படவர்கள் கிழவனை கேலி செஞ்சாங்க. ஆனால் அவனுக்கு கோபமோ தாபமோ எதுவும் ஏற்படல. மற்றவர்கள், அதிலும் முதியவரான சில செம்படவங்க கிழவனை கண்டு பரிதாபப்பட்டாங்க. எனினும் அப்பரிதாபத்தை அவங்க வெளிக்காட்டிக்கொள்ள. நீரோட்ட நிலைகளையும் வரி வரியின் வலை வரியின் ஆழத்தையும் பருவக்காற்றினுடைய தன்மையையும் தங்கள் கடலில் கண்ட வியப்புகளையும் பற்றி மெதுவான குரலில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்று வெற்றியோட பல மீன்களை பிடித்து வந்த செம்படவங்க அவங்கள அறுத்து இரு படகுகளின் மேல் போட்டு சுமந்து செல்பவர்கள் கணத்தால் தள்ளாட மீனறையில் சேர்த்துவிட்டு அவற்றை ஹவானா நகர மீன் சந்தைக்கு கொண்டு செல்ல பனிவண்டி, அதாவது ஐஸ் ட்ரக்கின் வரவுக்காக ஹோட்டலில் காத்திருந்தாங்க. சுறா மீன்களை வேட்டையாடி வந்த மீனவர்கள் வளைகுடாவில் எதிர்கோணத்தில் இருந்த சுறா மீன் தொழிற்சாலைக்கு எடுத்துச் சென்றனர். அங்கே அவைகளை தூக்கி கொக்கிகளில் மாட்டி குடலை நீக்கி முட்களை வெட்டி தோலை உரித்து இறைச்சியை உப்பு கண்டம் போட துண்டு துண்டாய் அறுத்து வைப்பாங்க. கீழ்காற்று அடிக்கும்போது துறைமுகத்தை தாண்டி தொழிற்சாலையிலிருந்து ஒரு வாசனை வரும். இன்று காற்று வடப்பால் சென்று மங்கி மறைவதால் அந்த நாற்றம் அவ்வளவா இல்லை. மாலை வெயில்ல ஹோட்டல் மாடி மகிழ்ச்சியோடு விளங்கியது. சாந்தையாகா என்றான் பையன். ஏன் என்றான் கிழவன். மதுக்கிண்ணி அவன் கையில் இருந்தது. மனம் பழைய சம்பவங்களை பற்றிய நினைவில் ஆழ்ந்திருந்தது. நாளைக்கு நான் சென்று சுனீரா, அதாவது சார்டைன் மீன்களை கொண்டு வரட்டுமா? வேணாம், நீ போய் தட்டுப்பந்து, அதாவது பேஸ்பால் விளையாடு. என்னால் துடுப்புகளை வலிக்க முடியும். ரோகலன் வலை வீசுவான். நானும் வரத்தான் விரும்புகிறேன். உன்னுடன் வர முடியாட்டாலும் எந்த விதத்தில் உனக்கு உதவி செய்யவே ஆசைப்படுகிறேன். ஏன் மது வாங்கி தந்தியே அதுவே போதும். இப்போது நீ சின்ன பையன் இல்லை, பெரிய மனுஷன் என்றான் கிழவன். முதன் முதலாக என்னை உன் படகில் ஏற்றிச் சென்றாய். அப்போது எனக்கு என்ன வயசு? அஞ்சு என்று பிடித்த படகை கவிழ்த்து விடும் போல் துல்லிய உயிரோடுள்ள பச்சை மீனால் உன் உயிரை போய்விடும் போல் ஆகிவிட்டது. அது உனக்கு நினைவிருக்கிறதா?
நன்னாக நினைவிருக்கிறது. அதன் வால் அடித்து தாக்கி அலைகழித்ததும் ஆசனப்பலகைகள் முறிந்ததும் மீன் தடியால் நீ அதை மொத்தி முடக்கிய சம் சப்தமும் என் மனதை விட்டு அகலவே இல்லை. அப்போது நீ என்னை தூக்கி ஈரமான கயிற்று சுருணை மேல் எறிந்ததும் படகு நடுநடுங்கி தள்ளாடியதும் மரத்தை வெட்டி சாய்ப்பது போல் அம்மீனை குத்தி குலைத்ததும் அம்மீனின் இரத்த கவிச்சியின் புதுமணமும் எல்லாம் நினைவிருக்கு. உண்மையிலேயே நினைவிருக்குதா? அல்லது நான் சொன்ன பிறகுதான் உனக்கு ஞாபகம் வருதா? அன்று நாம் படகேறியது முதல் நடந்த எதையும் நான் சிறிதும் மறக்கவில்லை என்றான் சிறுவன். கிழவன் பையனை பார்த்தான். தன் வெயில் பளிச்சிட்ட நம்பிக்கை குறையாத அன்பு நிறைந்த கண்களோடு உற்று பார்த்தான். நீ மட்டும் என் பையனாக இருந்தால் உன்னையும் அழைச்சிக்கிட்டு நான் அதிர்ஷ்டத்தை ஒரு கை பார்ப்பேன். ஆனால் நீ உன் அப்பா பிள்ளை, அம்மா பிள்ளை, அத்துடன் நீ வந்து அதிர்ஷ்டமிக்க படகுல இருக்கிற என்று கிழவன் கூறினான். நான் சுநீரங்களை கொண்டு வரலாமா? தவிர நாலைந்து தூண்டிற் புழுக்கள் கிடைக்கும் இடமும் எனக்கு தெரியும். இன்று உபயோகத்தொகை போக பாக்கி இருக்குது. உப்பு போட்டு பெட்டியில் வைத்திருக்கிறேன் என்றான் கிழவன். புதிதாக நானும் நாலு புழு தருகிறேனே என்றான் சிறுவன். ஒன்று போதும் என்றான் கிழவன். எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கை அவனை விட்டு என்றும் நீங்கியதில்லை. அந்நம்பகம் புதுமையான காற்றின் வீச்சினிலே இன்று புதியதோர் உரம் பெற்றது. இரண்டாவது என்றான் சிறுவன். சரி, இரண்டு என்று கிழவன் ஒப்புக்கொண்டான். அவற்றை நீ திருடலையே? திருடுவேன், ஆனால் இவற்றை நானே விலைக்கு வாங்கினேன் என்றான் பையன். சந்தோஷம், நன்றி என்றான் முதியவன். இந்த தாழ்மை உணர்ச்சி தனக்கு எப்போது ஏற்பட்டதுன்னு கிழவன் ஆராய்ச்சி செய்யல. எனினும் அதனால் தன்னுடைய நன்மதிப்புக்கு எத்தகைய தாழ்வும் ஏற்படவில்லை என்பதை அவன் நன்றாக உணர்ந்திருந்தான். நீரோட்டம் இப்படியே இருந்தால் நாளை நல்ல நாளாக இருக்கும் என்றான் அவன். நாளை நீ எங்கே போகிறாய் என்று பையன் கேட்டான். காற்று மாறும் முன் கடலில் வெகு தூரம் சென்று திரும்ப வேண்டும். விடியும் முன்பே கிளம்பிவிட வேண்டும். என் படகுக்காரனையும் அவ்வளவு தூரத்திற்கு வரும்படி முயற்சி செய்கிறேன். நீ ஏதாவது பெரிய மீனாக பிடித்தால் நாங்கள் உனக்கு உதவிக்கு வரலாம் அல்லவா? அவனுக்கு அவ்வளவு தூரம் வர பிடிக்காதே. பிடிக்காதுதான். ஆனால் அவனால் பார்க்க முடியாத ஒன்றை கடற்பறவையோ காற்றுப்பன்றி அதாவது டால்ஃபினையோ காண்பதாக சொன்னால் நான் காட்டும் இடத்திற்கு தானே வருகிறான் என்றான் பையன். அவன் கண்கள் அவ்வளவு மோசமா? அநேகமாய் குருடன் என்றே சொல்லலாம். அதிசயமாக இருக்கிறதே, அவன் ஆமை வேட்டைக்கு கூட போனதில்லை. அது கண்களை கெடுத்துவிடும் என்று கிழவன் வியப்புற்றான். நீயும் தான் பல வருடங்களாக கொசுக்குத்துறையில் ஆமை பிடித்திருக்கிறாய், இருந்தும் உன் கண்கள் மங்கவில்லையே. நான் விசித்திரமான கிழவன். ஆனால் உண்மையாகவே பெரிய மீன்களை பிடிக்க இப்போது உனக்கு சக்தி இருக்கிறதா? அப்படித்தான் நினைக்கிறேன். தவிர மீன் பிடிப்பதில் எத்தனையோ தந்திரம் இருக்குது. இதையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போவோம். அப்பால் எரிவலையை எடுத்துக்கொண்டு சுநீர மீன்களை பிடிக்கப் போகலாம் என்றான் பையன். ரெண்டு பேரும் படகுலிருந்து சாமான்களை எடுத்துக்கிட்டாங்க. பாய்மரத்தை கிழவன் தன் தோளிலே சுமந்து சென்றான். முறுக்கேறிய பழுப்பு நிற வலைவரி சுருணைகளையும் குத்திட்டியையும் பையன் தூக்கி சென்றான். தூண்டிற்கு புழுப்பெட்டியும் பிடித்த பெரிய மீன்களை அடித்து கொள்ள உதவும் தடியும் படகின் கீழ்த்தளத்தில் பதுக்கப்பட்டிருந்தது. கிழவனது சாமான்களை யாரும் களவாட மாட்டாங்க. எனினும் பாய் துணியையும் வலைச்சுருளும் பனியால் கெட்டுவிடுமாகையால் அவற்றை விட்டு செல்வது சரியல்ல. அக்கம் பக்கத்தில் எவரும் திருட மாட்டார்கள் என்றாலும் முள்ளீட்டியையும் குத்தீட்டியையும் பிறரின் ஆசையை தூண்டும் வண்ணம் அனாவசியமாக கடலில் போட்டு வைப்பானேன் என கிழவன் நினைத்தான். இருவரும் கிழவனது குடிலை அடைந்து அதன் திறந்துள்ள வாயில் வழியாக உள்ளே சென்றனர். கிழவன் படுத சுற்றிய பாய்மரத்தை ஒரு பக்கம் சாய்ச்சான். பையன் தூண்டில் புழு பெட்டியையும் மற்ற சாமான்களையும் அதன் பக்கத்தில் வச்சான். அந்த பாய்மரம் அவ்வீட்டின் ஒரே ஒரு அறையின் நீளத்திற்கு சரியாக இருந்தது. அக்குடிசை வலிவான கூந்தற் பனை மடல்களால் கட்டப்பட்டிருந்துச்சு. அதில் ஒரே ஒரு படுக்கையும் மேஜையும் நாற்காலியும் தூசி படிந்த தரையின் ஒரு ஓரத்தில் சமையலுக்காக ஒரு கறி அடுப்பு மட்டுமே இருந்தது. பழுப்பேறிய பனைமடல் சுழலில் வண்ணம் தீட்டிய இயேசுவின் புனித இதய படமும் கொப்ரே கன்னி, அதாவது மேரியின் படம் ஒன்றும் தொங்கிக்கிட்டு இருந்தது. அத்துடன் முன்பெல்லாம் மனதின் மனைவியின் வர்ணம் பூசிய புகைப்படம் மாட்டப்பட்டிருந்தது. ஆனால் அதை பார்க்க பார்க்க அவனது தனிமை உணர்ச்சி அதிகரித்தது. அதனால் அதை எடுத்து மூலையில் இருந்த தன் சுத்தமான ஷட்டுக்கடியில் துணிமணி அடுக்கில் வைத்து விட்டான். சாப்பிட என்ன இருக்கிறது என்றான் பையன். புழுங்கலரிசி சோறும் மீனும் இருக்குது. உனக்கு கொஞ்சம் கொடுக்கட்டுமா? வேணாம், நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்குவேன். அடுப்பு முட்டட்டுமா? இல்லை, நான் பின்னர் முட்டிக்கொள்கிறேன். அல்லது ஆறின சோத்தையே சாப்பிடுவேன். சரி, வீச்சு வலையை எடுத்துக்கொள்ளட்டுமா? தடையில்லாமல் எடுத்துக்கொள். வீச்சு வலை இல்லை என்பது பையனுக்கு தெரியும். அதை விற்றதை அவன் மறக்கலை. என்னன்னு இந்த வேடிக்கையான கதை தினம் தினமும் நடக்கும் ஒரு வழக்கமான சம்பவம். புழுங்கலரிசி சோறும் மீனும் கூட இல்லாத வெறும் கதையே என்பது பையனுக்கு தெரிஞ்ச செய்தியே. எண்பத்தஞ்சு ஒரு அதிர்ஷ்டமான எண். நாளை நான் அறுத்து போட்டால் ஆயிரம் பவுண்டு எடையுள்ள ஒரு மீனை பிடித்து வந்தால் நீ என்ன செய்வ என்றான் கிழவன் குதூகலத்தோடு. கடலும் கிழவனும் நாளை தொடரும்.